ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீஹரிகோட்டால இருந்து இஸ்ரோவோட ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் ராக்கெட்ல ஒரு புது சேட்டலைட் லான்ச் பண்ணாங்க. இது ஒரு எர்த் வாட்ச் பண்ண டிசைன் பண்ணியிருக்கிற சேட்டலைட். நிசார் அப்படின்னா நாசா இஸ்ரோ சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார். நாசாவும் இஸ்ரோவும் செஞ்ச இந்த சேட்டலைட்ல ரெண்டு ரேடார் சிஸ்டம்ஸ் இருக்கு. L band from NASA and S band from ISRO. இந்த மாதிரி ரெண்டு ரேடார் ஒரே சேட்டலைட்ல இருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இந்த சேட்டலைட்க்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கு. எல் பேண்ட் வந்து ஃபாரஸ்ட், கிளேஷியர்ஸ், ட்ரையான மண் எல்லாத்தையுமே அக்யூரேட்டா ஸ்கேன் பண்ணும். ஸோ டீப்பாக நடக்கிற மெதுவான சேஞ்சஸ் கூட டிடெக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். எஸ் பேண்ட் சர்ஃபேஸ்ல நடக்கிற சின்ன சின்ன மாற்றங்களை ரொம்ப நல்லா கேப்சர் பண்ணும். ரெண்டும் சேர்ந்து பூமியில நடக்கிற ஸ்மால் மூமெண்ட்ஸை கூட ஃபியூ சென்டிமீட்டர் சைஸ் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியும். பகலா இருந்தாலும் இரவா இருந்தாலும் மழையா இருந்தாலும் இது ஒர்க் பண்ணும். இப்போ நிசார் எர்த்ல இருந்து செவன் ஃபார்ட்டி த்ரீ கிலோமீட்டர் ஹைட்ல ஆர்பிட்ல சுத்திட்டு இருக்கு. பன்னெண்டு நாட்களுக்கு ஒரு முறை ஆல்மோஸ்ட் ஃபுல் எர்த்தை இது ஸ்கேன் பண்ணும். இந்த சேட்டலைட் என்னெல்லாம் பார்க்கும் அப்படின்னா அர்த்குவேக்ஸ், லேண்ட்ஸ்லைட்ஸ், கிளேஷியர் ரிட்ரீட்ஸ், காடுகள் எப்படி மாறுது, மண்ணில் இருக்கிற மாய்ஸ்சர் எப்படி சேஞ்ச் ஆகுது, விவசாயம் எப்படி வளருது, இது கூட மண் கீழே இருக்கிற தண்ணி லெவல் கூட இது பார்க்கும். இன்னும் ஷார்ட்டாக சொல்லணும்னா இது ஒரு சேட்டலைட் மட்டும் இல்லை, இது ஒரு என்வாயன்மெண்டல் வாட்ச் டாக்.